And back to Bhavani lifestyle. மாலை வணக்கம். நாங்கள் இப்போ மாலை வேலை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கஸ்டமருக்கு அங்கே வயர் பிரேக் ஆகிட்டு, ஆக்சுவலி இது வந்து உருவி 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 இங்கே வந்துட்டு அவங்க அப்படியே வேலை பார்த்துருக்காங்க. இந்த அயன் பாக்ஸ் சூடாக இருந்தது பார்த்தீங்களா? இந்த சூடை இது மேலே வச்சோடனே இது ஃபுல்லாக இலகிட்டு, அதனால் இப்போ வந்து வயர் பிரேக் ஆகிட்டு இப்போ நம்ம புது வயரை போட்டுடலாம். நீங்கள் அயனிங்லாம் பண்ணும் போது உங்கள் கை ஈரமாகவோ கால் ஈரமாக இருக்கும் போது பண்ணாதீங்க. உடம்புல எங்கே ஒரு ஒரு பாயிண்ட் ஈரம் இருந்தாலுமே நீங்கள் நினைப்பீங்க, குளிச்சுட்டு வந்துட்டேனே, இப்போ துணி அயன் பண்ணணுமே, ஆஃபீஸ்க்கு போகணுமே, வெளியே போகணுன்னு ஈரத்து உடம்போட கண்டிப்பாக அயன் பண்ணாதீங்க. கையில் சுத்தமாகவே ஈரம் இருக்கக்கூடாது, பாடியில் எங்கேயும் ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா எர்த்திங் வந்து அயனிங்கில் வந்து ரொம்ப எர்த்திங் வந்து கூடுதல் வரும். நான் வேலை ரீதியமாகவும் சொல்கிறேன், அனுபவ ரீதியமாக சொல்கிறேன். என் கூட ஒரு நாள் நடந்துட்டு, நான் எப்போவுமே என் வீட்டு நான் என் ட்ரெஸ்ஸை அயனிங் பண்ண மாட்டேன். ஒரு ட்ரெஸ் மட்டும் ரொம்ப சுருக்கமாக இருந்து குளிச்சுட்டு வந்த உடனே என்ன செஞ்சிட்டேன், டவல் அப்படியே கட்டிட்டு கால்லாம் ஈரமாக இருந்தால் அப்படியே அயனிங் பண்ணும்போது நல்லா எனக்கு ஒரு ஷாக் பட்டுது. அதனால் என் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களுமே அதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது வேலை ரிலேட்டாக ஒரு ஒரு அப்டேட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் தான் பெருசாக என்னை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, என் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு லைக் தர மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய ஆதரவு தரீங்க. இருந்தாலுமே என் மனசு ஆற மாட்டேங்குது. இன்னும் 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 வேணும்னு சொல்கிற மாதிரி எனக்கு உங்கள் சப்போர்ட் இன்னும் வேணும், எனக்கு உங்கள் ஆதரவு இன்னும் வேணும். நீங்கள் உங்கள் வீட்டு துணியெல்லாம் வெளியே ப்ரெஸ்ஸில் கொடுப்பீங்களா, லாண்ட்ரியில் கொடுப்பீங்களா, நீங்களே அயன் பண்ணுவீங்களா சொல்லுங்கள். வீட்டில் பண்ணால் கண்டிப்பாக ரெண்டு காசு மிச்சம் வரும். ஆனால் பெண்களுக்கு நேரம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சது வந்து அயனிங் பண்ணும் போது நிறைய கரண்ட் இழுக்கும், அது உண்மை தான். என்ன தான் நம்ம வீட்டில் ரெண்டு ரூபா மிச்சம் பண்ணலாம் பண்ணாலுமே கடைக்கார கடை சாரி கடைக்காரங்க பண்ணுற மாதிரி அந்த திக்னஸ்ஸு அயனிங் வர்றதில்லை. அவசரத்துக்கு வேணால் லேசாக தேய்ச்சி போட்டுக்கலாம். என்னோடய அனுபவம் எப்படி, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கலாம், உங்கள் டைம் பாஸ்க்காக பார்க்கலாம். ஆனால் என் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஏதாவது கற்றுக்கிறது கிடைக்கும். நீங்கள் உடனே இவ பெரிய அவளான்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என் வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக், இது எதுக்கோ லைக் பண்ணுறீங்க, எனக்கும் ஒரு லைக் தந்தால் நானும் சந்தோஷமாக இருப்பேன்ல. பெரிய வீடியோக்கு தான் ஆதரவு தரணும்னு அவசியம் இல்லை. சின்ன என்ன மாதிரி வீடியோக்கு தந்தாலும் நானும் பெரிய வீடியோ ஆகலாம். கொஞ்சமாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி நான் இருக்கேன். நீங்கள் மனசு வச்சாதான் நான் மேலே டாப்பில் போக முடியும். இல்லைன்னா இப்படியே தான் குத்த வச்சுட்டு இருக்க முடியும். ஆதரவு தருவீங்களா தர மாட்டீங்களா? தங்க பிள்ளைங்களா ஆதரவு தருவீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு பொறுமையாக என்னை ஃபாலோ பண்ணதுக்கு thank you very so much. Support பண்ணுங்கள். பாய்.